நம்மளோட முப்படைகள் ஏன் வெவ்வேறு மாதிரியான salute அடிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்மளோட முப்படைகளான இந்திய ராணுவம், இந்திய விமானப்படை மற்றும் இந்திய கடற்படை ஆகியவற்றோட உடைகள் வெவ்வேறு நிறங்கள்ல தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, அவர்களோட போர் முறையும் ஒண்ணுக்கொன்னு வித்தியாசமானதுதான். அதே மாதிரி அவர்களோட பதவிகளோட தரமும் வெவ்வேறா தான் இருக்கும். அடுத்ததா அவங்க வீர வணக்கம் செலுத்தும் முறையும், அதாவது salute செய்யற விதமும் வெவ்வேறா தான் இருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கறத பார்த்தோம்னா, salute அடிக்கிறதுன்னு சொன்னாலே அது மரியாதை செலுத்துறது தான். இந்த salute ஒரு தனி மனிதனுக்காக அளிக்கப்படுறது கிடையாது. சல்யூட்னு சொல்லப்படுறது அந்த நபரோட சாதனைகளுக்காகவும் அவர் அணிந்திருக்கக்கூடிய உடையின் மதிப்பிற்காகவும் அவரோட பதவியோட பெருமைக்காகவும் அளிக்கக்கூடிய ஒரு சிறப்பான அங்கீகாரம். இந்தியாவோட ஒவ்வொரு படையிலும் எவ்வாறு வீர வணக்கம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிற விதிமுறையை பார்த்தோம்னா, இந்திய ராணுவத்தோட சல்யூட்ல உள்ளங்கை திறந்த நிலையில முன்னோக்கி இருக்கணும். அப்படின்னா எல்லா விரல்களும் ஒன்றுடன் ஒன்று கட்டை விரலுடன் இணைந்திருக்கணும். நடுவிரல் கண் புருவத்தை தொட்டுட்டு தான் இருக்கணும். போர் சமயத்திலையும் இயற்கை பேரிடர் சமயத்திலையும் தங்களோட இன்னுயிரை கொடுக்கக்கூடிய உன்னத வீரர்களை கௌரவப்படுத்தவும், அது மட்டும் இல்லாம salute அடிக்கும்போது தான் எந்த விதமான தீய எண்ணத்தோடையும் இல்ல அப்படிங்கறத காட்டுறதுக்கும், நான் என்னுடைய கையில எந்த விதமான ஆயுதங்களையும் மறைச்சு வச்சிருக்கலன்னு வெளிப்படுத்தவும் இந்திய ராணுவத்துல இப்படி ஒரு salute அடிக்கப்படுது. இந்திய கடற்படை சல்யூட்டை எடுத்துக்கிட்டோம்னா உள்ளங்கை திறந்த நிலையில கீழ் நோக்கி இருக்கணும். கையை திருப்பிய நிலையில உள்ளங்கை தோள்பட்டையை நோக்கி இருக்குமாறு தலைக்கு 90 டிகிரி கோணத்துல செங்குத்தா இருக்கணும். இதுக்கு காரணமா என்ன சொல்றாங்கன்னா, அந்த காலத்துல கப்பல்ல வேலை செய்யக்கூடிய பணியாளர்களோட கைகள்ல கிரீஸ் மற்றும் எண்ணெய் கரைகள் படிஞ்சிருக்கும். அந்த கரைகளோட தங்களோட உயரதிகாரிகளுக்கு salute அடிச்சா அது அவரை அவமதிக்கிறதா அர்த்தம். அதனாலதான் salute அடிக்கும் போது இந்திய கடற்படை வீரர் தன்னோட உள்ளங்கைய கீழ் நோக்கி வச்சிருப்பாரு. இந்திய விமானப்படையோட salute எப்படின்னு எடுத்துக்கிட்டா உள்ளங்கை திறந்த நிலையில 45 டிகிரி கோணத்துல சாய்வா தரையை நோக்கி இருக்கணும். கைகளை திறந்த நிலையில ஒன்னோடு ஒன்று இணைத்து 45 டிகிரி கோணத்துல தரையை நோக்கி இருக்கணும். இந்த சல்யூட்டுக்கு காரணமா என்ன சொல்றாங்கன்னா, பண்டைய காலத்துல இந்திய விமானப்படை நம்மளோட ராணுவத்தின் salute அடிக்கும் முறையை தான் பயன்படுத்தி வந்தது. ஆனா விமானப்படை தனக்குன்னு ஒரு அடையாளம் வேணும் அப்படிங்கிறதுக்காக மார்ச் 2006 இந்த புதிய முறையை பின்பற்ற தொடங்கியது.